திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய எழுபதாவது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய நாற்பதாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கழிந்த தெங்கின் ஒண்பழம்பரி முற்பலா கலி கீண்டு அழிந்த தேன் உவர்கேணி பாய்ந்து அகற்றுவ உவரை வழிந்த தேன்மடல் கேதகை மலர்நிழல் குறுகின்று ஒழிந்த தாமரை போது புக்கு ஒளிப்பன கெண்டை. கழிந்த தெங்கின் ஒன்பழம்பரி, அங்கே தென்னை மரத்திலிருந்து தானாக விழுந்த அந்த தேங்காய் முற்பலா கனி கீண்டு, அங்கே பலாமரத்தில் இருக்கக்கூடிய அந்த பலாப்பழத்தை உடைத்து அழிந்த தேன் உவர்கேணி பாய்ந்து, அந்த பலாப்பழத்திலிருந்து உடைந்த உடனே அதிலிருந்து அந்த தேன் பலாப்பழத்திலே இருந்த அந்த சார் உவர்கேணி பாய்ந்து அங்கே நெய்தல் நிலத்திலே இருக்கக்கூடிய அந்த உப்பு கிணறிலே பாய்ந்து அந்த உப்பு நீரை அகற்றி அகற்றுகின்றன, அகற்றுவ உவரை அகற்றி வைக்கின்றன. வழிந்த தேன்மடல் கேதகை மலர்நிழல் குறுகென்று, அங்கே தாழை மலரினுடைய நிழலை பார்த்து குறுகு என்று அதை கொக்கு என்று நினைந்து ஒழிந்த தாமரை போது புக்கு ஒலிப்பன கெண்டை, அங்கே தாமரை மலரிலே சென்று குறுகு என்று சொல்லக்கூடிய கொக்கு வந்துவிட்டது என்று நினைந்து கெண்டை மீன்கள் எல்லாம் தாமரை மலரிலே சென்று ஒளிந்து கொள்ளுகின்றன என்று அந்த குறிஞ்சியும் மருதமும் நெய்தலும் மயங்கி நிற்கக்கூடிய நிலையை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் பரஞ்சோதி முனிவர். தென்னை மருத நிலத்தைச் சேர்ந்தது, பலாக்கனி குறிஞ்சி நிலத்தைச் சேர்ந்தது. அந்த பலாக்கனியினுடைய சாறு நெய்தல் நில கிணறிலே விழுந்தது. அதே போல அந்த நெய்தல் நிலத்திலே இருக்கக்கூடிய தாமரை மலரிலே இருக்கக்கூடிய கெண்டைகள் இங்கே மருதத்தில் இருக்கக்கூடிய அந்த ம மலரை பார்த்து கொக்கு என்று நினைந்து போடும்படியான இந்த திணை மயக்கத்தை நமக்கு எடுத்து இயம்புகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.